இயற்கை தாவரங்கள் அப்படின்னா செயற்கை தாவரங்கள் அப்படின்னு எதுவும் இருக்கா? அப்படி இல்லை. இயற்கை தாவரங்கள் அப்படின்னா நேரடியாகவோ இல்லைன்னா மறைமுகமாகவோ மனுஷனோட உதவி இல்லாமல் வளர்ந்து நிற்கிற தாவரங்கள் பேர் தான் இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப நீண்ட காலமாக மனிதர்களோட அடையாளமே இல்லாத இடத்துல வளரக்கூடிய மரங்கள், புதர்கள், செடிகள், கொடிகள் இப்படி எல்லாத்தையுமே தான் இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதே காலநிலை, மண் வகைகள், மழைப்பொழிவு மற்றும் நிலத்தோற்றங்கள் இதெல்லாம் அடிப்படையாக வச்சு அதோட மரங்கள் வளரக்கூடிய தூரத்தையும் அதோட தன்மையையும் இதன் அடிப்படையில் தான் அதை நிர்ணயிக்குது. இதெல்லாம் அடிப்படையாக வச்சு நம்ம இந்த காடுகளை குறிப்பிட்ட வகைகளாக நம்ம பிரிக்கலாம். படிப்படியாக இதை பார்ப்போம். முதலாவது அயனமண்டல பசுமை மரக்காடுகள். ஆண்டு மழைப்பொழிவு இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலும் வெப்பநிலை இருபது டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாகவும் சராசரி ஆண்டு ஈரப்பதம் எழுபது சதவீதத்திற்கும் மேலும் உள்ள பகுதிகளில் தான் இந்த மக இந்த மாதிரியான காடுகள் காணப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலை கர்நாடகா, மகாராஷ்டிரா, அந்தமான் நிக்கோபார் தீவுகள், கேரளா, அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், நாகாலாந்து, திரிபுரா, மிசோரம், மணிப்பூர் மற்றும் மேகாலயா ஆகிய பகுதிகளில் இவை காடுகள் காணப்படுகிறது. ரப்பர், மகோனி, எபனி, ரோஸ் மரம், தென்னை, மூங்கில், சிக்கோனா, சிடார் இந்த மாதிரி உள்ள வகையான ம கா மரங்கள் எல்லாமே இந்த மாதிரி கா இந்த காடில் வளரக்கூடியது. இப்போ இந்த மாதிரி இடத்துல போக்குவரத்து வசதி இல்லாமல் இது வியாபார ரீதிக்கு எதுக்குமே பயன்படுறதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் நல்லது தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்து அயனமண்டல இலையுதிர் காடுகள். இந்த மாதிரியான காடுகளுக்கு ஆண்டு சராசரி மழைப்பொழிவு அளவு சுமார் நூறு சென்டிமீட்டருக்கு முதல் இரநூறு சென்டிமீட்டர் வரை உள்ள பகுதிகளில் தான் காணப்படுது. இதை நம்ம பருவ கால காடுகள் என்றும் சொல்லலாம். இந்த மாதிரி இடத்துல ஆண்டு சராசரி வெப்பநிலை இருபது இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் மற்றும் சராசரி ஒப்பு ஈரப்பதம் அறுபது முதல் எழுபது சதவீதமாகவும் உள்ளது. இந்த ம இந்த இந்த காட்டில் உள்ள மரங்கள் வசந்த காலத்துக்கும் கோடை காலத்துக்கும் முற்பகுதியில் வறட்சியின் காரணமாக இதோட இலைகள் எல்லாமே உதிர்ந்து போயிடுது. இது இந்தியாவில் சில பகுதிகளில் இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய லிஸ்ட்டாக போகும். இதில் காணப்படுற மரங்கள் என்ன மாதிரிலானா சந்தன மரம், ரோஸ் மரம், குசம், மாகு, பாலங், ஆல்மா, ஆம்லா, மூங்கில், சிசம் மற்றும் படாக் ஆகியவை பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மரங்களாகும். ஓகேவா? சந்தன மரம்லாம் பார்த்தீங்கன்னா அது ரேட்டு எங்கேயோ போய்ட்டுருக்கு, அந்த மாதிரி தான். இதில் முக்கியமாக என்னென்னா நறுமண திரவியங்கள் இதிலிருந்து எடுத்துக்கலாமா. ஓகேவா? நறுமண திரவியங்கள், வார்னிஸு, சந்தன எண்ணெய் மற்றும் வாசனை திரவியங்கள் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இதுலேருந்து எடுத்துக்கலாம். சரியா? அடுத்ததாக பார்க்க போகிறது அயனமண்டல வறண்ட காடுகள்.
ஆண்டு மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டர்லேருந்து நூறு சென்டிமீட்டர் வரை உள்ள பகுதிகளில் அயனமண்டல வறண்ட காடுகள் காணப்படுது. கிழக்கு ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, தெலுங்கானா, மேற்கு கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளில் இவ்வகை கா காடுகள் காணப்படுது. இலுப்பை, ஆலமரம், ஆவாரம்பூ மரம், பலா, மஞ்சக்கடம்பு, கருவேலம் மற்றும் மூங்கில் ஆகிய முக்கிய மர வகைகளாகும். ஸோ இதெல்லாம் நம்ம ஏரியாவில் தான் வரும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் நிறைய மரங்களை கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இமயமலை காடுகள் அப்படின்னு, அல்பைன் இல்லைன்னா இமயமலை காடுகள் அப்படின்னு சொல்கிறோம். மலையோட ஒசரத்தையும் மலை அதில் ம பொழியிற மழையும் வச்சு தான் இதில் மரங்கள்லாம் அதோட தன்மையை பெறுது. ஓகேவா? வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் உள்ள கிழக்கு இமயமலை சரிவுகளில் ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரமுள்ள பகுதிகளில் காணப்படும் இக்காடுகள் சால், ஓக், லாரஸ், அமுரா, செஸ்னட், சின்னமன் போன்ற மரங்கள் வளர்கின்றன. இதில் நம்ம ஒன்று கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் இந்த மாதிரி மர வகைகள்லாம் அங்கே இருக்குது. ஓகேவா? ரெண்டாயிரத்தி நானூறுலேருந்து மூவாயிரத்தி அறநூறு மீட்டர் உயரங்களில் சில வகையான மரங்கள் இருக்குது. ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அதோட உயரத்தையும் அதில் இருக்கிற மழை பெய்யக்கூடிய தன்மையும் வச்சு தான் இந்த மாதிரி கா மரங்கள்லாம் அதில் இருக்குது. ஓகேவா? ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் மிதமான மழைப்பொழிவு உள்ள பகுதிகளில் சுமார் தொள்ளாயிரம் மீட்டர் உயரமுள்ள பகுதிகளில் அரைப்பாலைவன தாவரங்களான சிறு புதர் செடிகள், சிறு மரங்கள் போன்றவை வளர்கின்றன. தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரம் உள்ள மலைகளில் சிர் எனப்படும் மரங்கள் அதிகமாக காணப்படுகிறது. ஸோ இந்த கேப்பில் சிறுன்னு ஒரு வகையான மரங்கள் அதிகமாக காணப்படுது. ஆயிரத்தி எண்ணூறு முதல் மூவாயிரம் மீட்டர் உயரமுள்ள பகுதிகளில் மிதவெப்ப மண்டல ஊசி இலை காடுகள் பரவியுள்ளது. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது அல்பைன் காடுகள். இதில் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கும் மேலே உள்ள இமயமலைகளின் உயரமான பகுதியில் இவ்வகை காடுகள் காணப்படுகிறது. இதில் என்னென்னா இந்த மரங்கள்லாம் முக்கியமாக ஊசி இலை மரங்களை கொண்டுள்ளது. அப்படின்னா இலை ஃபுல்லும் ஊசி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வடிவமைப்பு தான் அதுக்கு வந்து பெற்றிருக்குது. சரியா? லாஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது மாங்குரோவ் காடுகள். இக்காடுகள் டெல்டாக்கள், பொங்கு முகங்கள் மற்றும் கடற் கழிமுக பகுதிகளில் காணப்படுகிறது. இவை ஓதங்களின் ஆதிக்கத்தில் உள்ளதால் சதுப்பு நிலக்காடுகள் மற்றும் டெல்டா காடுகள் எனவும் அழைக்கப்படுது. ஸோ இவ்வளோ தான் தாவரங்கள் இந்தியாவில் எந்த மாதிரி வளர்ச்சி, எந்த மாதிரி அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்தோம். இதே மாதிரி அடுத்து வரக்கூடியதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு Like போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.